அடுத்ததாக சஹீஹுல் புகாரியில் இப்ப இரண்டாவது உமர் ரலியல்லாஹு தொழுகைக்கு விஷயம் சொன்னதுல இரண்டாவது செய்தி, மூன்றாவது செய்தியை பாருங்க. ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறாவது இலக்கம் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். அவரிடமிருந்து ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். ஜாஅ யௌமல் ஹந்தக், ஹந்தக் ஹந்தக் யுத்தத்துக்கு இன்னொரு பேர் என்ன? அஹ்ஸாப் யுத்தம். அப்ப அந்த யுத்தத்துல பஅதமா கரபத்தி ஷம்ஸ், சூரியன் மறைந்த பின்னால் உமர்லாம் வந்தாங்க. ஃபஜஅல யசுப்பு குஃபார குரைஷ், குரைஷ் குஃபார்களை ஏசி கொண்டு வந்தார்கள். ஏசி ஏசி கொண்டு வந்தாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு யுத்த காலத்துல வச்சு. கால யா ரசூலல்லாஹ், ஏசிட்டு வந்து ரசூலுல்லாஹ் சொன்னா, மா கித்து உஸல்லில் அஸ்ர ஹத்தா காதத்தி ஷம்சு தக்ரு, இந்த சூரியன் மறை வரைக்கும் எனக்கு அசர் தொழ கிடைக்கலன்னா. உமர் ரலியல்லாஹு அவர்கள் எந்த இதுல வச்சு ஏசுறாங்க தெரியுமா? யுத்த களத்துல வச்சு. எதுக்கான யுத்தம்? அதாவது மதீனாவை பாதுகாப்பதற்கான யுத்தத்துல வச்சு எனக்கு அசர் தொலை கிடைக்கலன்னு யாரை ஏசுறாங்க? குஃபாரு குரைஷ். அவனுடைய உணர்வுல இருந்த என்ன, இந்த யுத்தத்தால் அசர் தொலை கிடைக்கல என்றதுதான். இதுக்கு இப்படி ஆக்கிட்டாங்க யாரு? இவர்கள் ஆக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. நம்மளுக்கு மார்க்கெட்டால கிடைக்குதில்ல, குழந்தை பிரச்சனையால கிடைக்குதில்ல, மனைவி பிரச்சனையால கிடைக்குதில்ல, வேற வேற அம்சத்தால அசர் தொலை நம்மளுக்கு நம்ம ஒரு ரீசனோட தான் அசர் லேட் ஆக்கிக்கிறோம் அப்படின்னு மனசு சொல்லுது. உமர் ரலியல்லாஹு யசுப்பு குஃபார குரைஷ், குரைஷிகள் நம்ம உல குஃபார குரைஷ் விடுங்க, இந்த உலகத்தை ஏசி இருக்குமா எப்பயாவது? இந்த உலகத்தால தான் எனக்கு அசர் தொலை கிடைக்கணும் அப்படி இல்லை. இப்படி வந்தா தொழாம லேட்டா தான் மனிதனுக்கு ஆகும். அப்ப உதிர் வேற, மார்க்க ரீதியான உதிர் இருந்தா வேற. ஆனா நாம் பிந்திரத்துக்கு இது ஒரு காரணமாகிச்சே என்று சொல்லி மனதில் என்னது நம்ம அதாவது ஏசுறதை விடுங்க, மனதில் ஒரு வருத்தம் தோறாத ஒரு காலத்துல என்ன செய்திருக்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர் நினைத்து பாருங்க, உமர்லாம் ஏசி கொண்டு வந்து ரசூலாங்கிட்ட சொல்றாங்க. கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலாங்க சொன்னாங்க, வல்லாஹி மா சல்லைதுஹா, நானும் இன்னும் தொழலை. நான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வல்லாஹி மா சல்லைத்து, மகரிப் ஆகிட்டு நானும் இன்னும் தொழவில்லை அப்படின்னா. இந்த யுத்த எங்க ரசூல்லாங்க தொழலையோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க தொலை கிடைக்கலையோ அங்கதான் உமரும் தொழாம இருக்கிறார். பாத்துக்கோங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுபஹ் நேரம் கொண்டு தூங்கிட்டாங்க, அங்க உமரும் தொழல. இங்க ரசூலாங்க இஷாவுக்கு பிந்திட்டாங்க, அங்க உமரும் தொழல. இங்க வந்து சொல்றாங்க, அங்கே ரசூலாங்க, அதாவது ரசூலாங்க தொழல. இந்த ரெண்டு இடத்துல ரசூலாங்க தொழல, உமரும் தொழல. இங்க என்னது நானும் தொழலை நாங்க ரசூலாங்க. அப்ப எப்படி அந்த ரீசன்ல கிட்ட நிக்கிறாங்கன்னு பாத்துக்கோங்க. அப்ப சொன்ன உடனே ஃபதவல்லா அலி ஸலா ஃபகும்னா இலா புத்ஹான், புத்ஹானுக்கு நாங்க போனோம். ஃபதவல்லா அலி ஸலா புத்ஹான், அந்த இடத்துல மதீனால அந்த புத்ஹான் இல்ல, மதீனால இடம். ஃபதவல்லா லஹா, தொழுகைக்காக நாங்க உதுவெடுத்தோம். ஃபஸல்லல் அஸ்ர, அஸ்ரை தொழுதோம். பஅதமா கரபத்தி ஷம்ஸ், சூரியன் மறைந்த பின்னால், சூரியன் மறைந்த பின்னால அசரை தொழுதோம். சும்ம சும்ம சல்லா பஅதஹல் மக்ரிப், பின்னர் மக்ரிப் தொழுகை என்ன செய்தோம், நாங்கள் தொழுதோம். இதுக்கு பின்னால தான் யுத்த கால தொழுகை இறங்கியது, அச்சநிலை தொழுகை இறங்கியது. அதாவது யுத்தத்துல தொழுகை மிஸ் ஆகக்கூடாது அப்படி என்பதற்காக அச்சநிலை தொழுகை எங்க இறங்கிச்சு? அச்ச நிலையில் இந்த அதாவது இந்த தொழுகை என்ன செய்யக்கூடாது, மிஸ் ஆகக்கூடாதுன்னு அதுக்கு பின்னால தான் இறங்கியது என்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக இது இதுதான் அந்த இல்முக்கும் தீனுக்குமான அந்த இதுக்கும் விளக்கத்துக்கும் கொண்டு வந்து சேர்த்து. அடுத்ததாக சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது இலக்கம், எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது இலக்கம், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய செய்தி.
இதுல பாருங்க, இந்த அந்த அறி நான் அந்த அறிவிப்பாளர்களை இடக்கிற சொல்வதற்கான காரணம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கொள்வதற்காக. இமாம் மாலிக் அறிவிக்கிறார். எல்லாருக்கும் இமாம் மாலிக்க தெரியும், இமாம் மாலிக் இப்னு அனஸ். அவருக்கு நாஃபி அறிவிக்கிறார். நாஃபி இப்ப எல்லாருக்கும் தெரியும் யாரு? அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடிமையாக இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். அவருக்கு வந்து அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. பிஸ்னாத் எவ்வளவு ஷோர்ட்னு பாருங்க. மாலிக் அவருக்கு அறிவிக்கிறார் யாரு? நாஃபியா. அவருக்கு அறிவிக்கிறாரு அப்துல்லா இப்னு உமர். அறிவிப்பாளர் வரிசை இதுக்கு சொல்லுவாங்க சில்சிலா அத்-தஹபியாண்டு, தங்கச்செயின். இது சொல்லுவாங்க அஸ்-சில்சிலா அத்-தஹபியா. இமாம் மாலிக் பிரபல்யமான எல்லோருக்கும் தான் மாலிக் மதஹப்னு சொல்லுவோம். அந்த இமாம் மாலிக் தன் முவத்தால பதிவு செய்றாரு. அவருக்கு நாஃபி அறிவிக்கிறார். இதுல நம்ம மனநமிட வேண்டியது நாஃபியா மட்டும்தான். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களால் விடுதலை செய்யப்பட்டார். அப்ப Malik, Nafi, Abdullah ibn Umar. Abdullah ibn Umar சொல்றாங்க, அன்ன உமர் இப்னு அல் கத்தாப், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரஆ ஹுல்லத்தன் சியரா இந்த பாபில் மஸ்ஜித், ரஆ ஹுல்லத்தன் சியரா இந்த பாபில் மஸ்ஜித். அதாவது ஹுல்லா என்று சொல்றது இரண்டு பாட்டுள்ள தான் ஹுல்லா. ஒரு உடுப்புல ரெண்டு ரெண்டு இருக்கணும், ரிதா வ இசார், இந்த ரெண்டு இருக்கணும், மேலாடை கீழே ரெண்டும் இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு ஒரு ட்ரெஸ் என்ன செய்றாங்க, வித்து வித்து கண்டிக்கிறாங்க. இந்த பாபில் மஸ்ஜித் பள்ளி வாயில்ல யா பிசினஸ் போகுது. பள்ளி வாயிலின் வாயிலின், பள்ளி வாயிலின் பள்ளி வாயில நினைச்சுவாங்க, பள்ளி வாயிலின் வாயிலின் என்ன செய்யுது இது போயிட்டு இருக்குது. உமர் ஃபகால யா ரசூலல்லாஹ் இஷ்தரைத ஹாதிஹி, அல் ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் வாங்கினா நல்லது நீங்க அப்படின்றான். இதை நீங்க வாங்கினா நல்லது. ஃபலபிஸ்தஹா யௌமல் ஜும்ஆ வலில் வஃப்தி இதா கதிமு அலைக்கும், உங்களுக்கு ஜும்மா நாள்ல போட்டுக்கலாம், ஜும்மா நாள்ல என்ன செய்யலாம், இந்த ட்ரெஸ்ஸை போடலாம். அடுத்தது வந்து யாராவது தூதுக்குழு உங்களை மீட் பண்ண வந்து அதை போட்டுக்கலாம், இது நல்ல ட்ரெஸ் ஆகிக்குது போடுங்க அப்படின்றான். அப்ப ஃபகால ரசூலுல்லாஹி, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னமா யல்பசு ஹாதிஹி மல்லா ஹலாக லஹு ஃபில் ஆகிரா, மறுமையில் யாருக்கு இறைவன் நல்ல வாய்ப்புகளை வைக்கவில்லையோ அவன் தான் இதை உடுப்பான் ரசூலுல்லாஹ். அப்படின்னா அது பட்டு, அது பட்டு சேரா. அதனால இது யார் இது வந்து ஒரு மூமின் என்ன செய்ய மாட்டான், உடுக்க மாட்டான். மல்லா ஹலாக லஹு ஃபில் ஆகிரா, பாக்கியமற்றவன் தான் இதை உடுப்பான். உமர் ரலியல்லாஹு ஒரு அறிவை பெற்றுக்கண்டாங்க. சும்மா ஜாஅத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுலலுன், இது மாதிரி சில ஹுல்லாக்கள் ரசூலுல்லாஹ்கிட்ட வந்தது, சில ட்ரெஸ்ஸுகள். ஃபஅதா உமர் இப்னு அல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஹுல்லா ஒன்றை கொடு அனுப்புறாங்க. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிஃப்ட் அனுப்புறாங்க. வந்தார் உமர் ரலியல்லாஹு, ஃபகால உமர் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, கஸௌதனிஹா வகத் குல்த ஃபீ ஹுல்லத்தி உதாரித் மா குல்த, எனக்கு நீங்க அனுப்புறீங்க ட்ரெஸ் உடுக்கிறதுக்கு, உத்தாரிதுடைய ட்ரெஸ்ல வச்சு நீங்க என்ன சொன்னீங்க, இது ஹலாக் இல்லாத பாக்கியமற்றவன் தான் உடுப்பான்னு சொன்னீங்க. உத்தாரித் தான் அந்த வியாபாரி, வியாபாரியோட பேர் என்ன, உத்தாரி. அப்ப அந்த உத்தாரியுடைய உத்தாரிதுடைய அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து சொன்னீங்க ஹலாக் இல்லாம தான் உடுப்பாண்டு, நீங்க எனக்கு அனுப்பிக்கிறீங்களே அப்படின்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கால ரசூலுல்லாஹ் இன்னி லம் அக்சுகஹா லிதல்பஸஹா, நான் வந்து உங்களுக்கு அனுப்பவில்லை இந்த ட்ரெஸ் போடுவதற்காக என்ன செய்யல, உங்களுக்கு அனுப்பல, நீங்கள் அணிவதற்காக உங்களுக்கு அனுப்பவில்லை. இது எதுக்காக நான் தந்தேன் தெரியுமா, யாருக்கா நீ கொடுக்கலாம், இதன் மூலம் பயன் பெறலாம் என்பதற்காக நான் தந்தேன். அப்ப அந்த நேரத்தில் ஃபகசாஹா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அஹன் லஹு பிமக்கத்த முஷ்ரிக்கன், தனது மக்காவில் இருந்த ஒரு முஷ்ரிக்கான ஒரு சகோதரருக்கு அதை அன்பளிப்பாக கொடுத்தார். மக்கால இருந்த ஒரு முஷ்ரிக்கான சகோதரருக்கு அன்பளிப்பாக கொடுத்தாங்க. அப்ப என்ன புரிஞ்சுக்கொள்ளணும், ஒரு வகையில் ஹலாலாக இருந்து இன்னொரு வகையில் ஹராமாக்கப்பட்டதை விற்கலாம். ஒரு வகையில் ஹலாலாக இருந்து அப்ப பட்டு வந்து அசல ஹலால் பெண்களுக்கு, ஆண்களுக்கு என்னது ஹராம். அந்த மாதிரி இருக்கிறத விற்கலாம். கழுதை விற்கலாம், சாப்பிடக்கூடாது, போகலாம். ஆனா எல்லா வகையிலும் ஹராம். பன்றி என்ன செய்யக்கூடாது, விற்கக்கூடாது. ஏன்? அது எல்லா வகையிலையும் ஹராம். தண்ணியை வந்து என்னது விற்கக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. தண்ணீரை என்ன செய்யக்கூடாது? விற்கக்கூடாது. இதை எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும்? தண்ணீரை விற்கக்கூடாதுன்னா தண்ணியை பிசினஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு ஆள் வர தண்ணியா ஒரு ஜக்குக்கு இவ்வளவு அப்படின்னா அந்த தண்ணிக்கு விற்கக்கூடாது. நீ தண்ணிக்கு எடுத்த முயற்சிக்கு கூலி என்ன செய்யலாம்? எடுக்கலாம். தண்ணிக்கு ஒரு முயற்சியை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுற அதுக்கு எடுக்கலாம். தண்ணி பிசினஸ் என்ன செய்யக்கூடாது? பண்ணக்கூடாது. தண்ணீருக்கு நீ பிசினஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு என்ன செய்யறாங்க? அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. இந்த இடத்துல என்ன புரிந்து கொள்ளணும்னு சொன்னா, இதுலயும் நீங்க அதாவது ஒரு விஷயம் ஹலாலாக இருந்து ஒரு வகையில ஹராமாக இருந்து அதை விற்கலாம், மற்றவர்களுக்கு என்ன செய்யலாம்? யூஸ் பண்ண கொடுக்கலாம். அதை பயன்படுறவனுக்கு என்ன செய்யலாம்? விற்கலாம். முழுமையாக ஹராம் இருந்து ஹராமாக இருந்ததை விற்கக்கூடாது. இந்த செய்தி உமர் ரலியல்லாஹு இதுல இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக சஹீஹுல் புகாரியிலே இரண்டாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி, உபைதுல்லாஹ் இப்னு உமர் அறிவிக்கிறாரு. அன் நாஃபி, நாஃபி வழியாக நாஃபி அப்துல்லா இப்னு உமர் என்ன செய்றாரு? இந்த செய்தி அறிவிக்கிறார். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இதுல என்ன ஒரு அதை இதுன்னு சொன்னால், அதாவது பெரும்பாலான செய்திகள் மகன் யார் அறிவிக்கிறார்? மகன் தான் அறிவிக்கிறார். அன்னஹு கால், உமர் சொல்றாங்க, அன்னஹு கால் ரசூலுல்லாஹ் கிட்ட போய் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இன்னி நதர்து ஃபில் ஜாஹிலியா அன் அதகித அன் அதகிஃப லைலத்தன் ஃபில் மஸ்ஜித், மஸ்ஜிதுல் ஹராம்ல ஒரு இரவு ஏத்திகாஃப் இருக்கணும்னு நியத்து வச்சேன்றார். மஸ்ஜிதுல் ஹராமில் ஒரு இரவு அத்திகாஃப் இருக்கணும் என்று நான் நேர்ச்சை வைத்திருக்கிறேன், அதனால் இப்ப வைக்க வான்னு கேட்டாங்க. இப்ப நான் வைக்க வான்னு கேட்டாங்க. ஃபகால லஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்ஃபி நத்ரக், உன் நேர்ச்சையை நிறைவேற்றுங்க. என்ன நேர்ச்சையில இது உண்டு, ஹரத்துல போய் ஒரு நாள் என்ன செய்யறது? ஏத்திகாஃப் இருக்கிறது. அவ்ஃபி நத்ரக், உன நதரை நிறைவேற்றுங்கள். ஃபஅதகஃப லைலா, ஒரு இரவு மட்டும் என்ன செஞ்சாங்க? ஏத்திகாஃப் இருந்தார்கள். ஒரு இரவு மட்டும் இஅ்திகாஃப் இருந்தார்கள். அடுத்த செய்தி என்னன்னு சொன்னால், சஹீஹுல் புகாரியில் அதாவது ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கம், அதே போல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணாவது இலக்கம். சிலர் இதை முதல் பெரும்பாலானவர்கள் முதல் முறை கேட்கிற செய்தியாக கூட என்ன செய்யலாம், இது இருக்கலாம். ஒரு அழகான செய்தி என்னன்னா, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கான யுஹத்திஸ் அன்ன உமர் இப்னு அல் கத்தாப் தஸத்தக பி ஃபரஸின் ஃபீ சபீலில்லாஹ். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குதிரையை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்தார்கள். ஒரு குதிரையை அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மம் செய்தார் அப்படின்னா ஜிஹாதுக்கு அர்த்தம் இல்ல, தர்மம் செய்தார்கள். தர்மம் செஞ்ச பின்னால ஃபவஜதஹு யுபா, மார்க்கெட்ல அது விற்கப்படுறதை கண்டார். இவர் ஒருவருக்கு அன்பளிப்பு கொடுக்கிறாரு, மார்க்கெட்டுக்கு போனா என்னது, அந்த குதிரை விற்கிறதுக்கு, அதாவது வியாபாரத்துக்கு வந்திருக்கு, பிசினஸ் விற்கிறாங்க அதை. இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சும்மா அத்தன் நபியே அராதா யஷ்தரியஹு, வாங்கிரோன்னு நினைச்சாங்க. அன்பளிப்பா கொடுத்துட்டு அது வேற, இப்ப வாங்கிரோன்னு நினைச்சாங்க. சும்மா அத்தன் நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆனாலும் வாங்கல. ஃபஸ்தமரஹு, ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, இது வாங்கலாமா, நான் தர்மம் செஞ்சதே என்ன செஞ்சது மார்க்கெட்டுக்கு வந்திருக்குது. ஃபகால லா தஉத் ஃபீ சதகத்திக், உங்களது தர்மத்துக்கு திருப்பி போக வேண்டாம், கொடுத்த தர்மத்தை திருப்பி எடுக்க வேண்டாம்னாங்க. அப்படின்னு அர்த்தம் என்ன? திருப்பி கேட்கறது மட்டுமல்ல, அது விற்கப்பட்டு மார்க்கெட்டுக்கு வந்தாலும் எடுக்கிறதும் தர்மத்துல திருப்பி போறதுதான். லா தஉத் ஃபீ சதகத்திக், அதுக்கு திருப்பி நீங்க என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. தர்மம் செஞ்சாச்சுண்டா திருப்பி எங்க கண்டாலும் பொருள் பணம் கொடுத்து கூட என்ன செய்யக்கூடாது, நீங்கள் எடுக்கக்கூடாது. லா தஉத் ஃபீ சதகத்திக் அப்படின்னு சொன்னார்கள். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இவ்வளவுக்கு வந்தும் என்ன சொல்றாங்கன்னா, லா தஷ்தரிஹி, வாங்க வேண்டாம். வ இன் அதாகஹு பிதிர்ஹமின் வாஹித், ஒரு திர்ஹத்துக்கு தந்தாலும் எடுக்க வேணாண்டாங்க.
ஒரே திர்ஹத்துக்கு தராரு, எடுக்க வேண்டாம். ஃபஇன்னல் ஆஇத ஃபீ ஸதகத்திஹி கல் கல்பி யஊது ஃபீ கைஇஹி. நாய் வாந்தி எடுத்ததை உண்ணுவதை போன்று, நாய் வாந்தி எடுத்ததை உண்ணுவதை போன்றுதான் தர்மத்தை திருப்பி எடுக்கிறவன். இந்த இடத்துல அவர் என்ன செய்றாரு? பணம் கொடுத்து வாங்க போறாரு. அதுவும் தர்மத்தை திருப்பி வாங்குறா. பணம் கொடுத்து விடுங்க, திருப்பி எத்தனை பேர் கேட்கிறான்? இது பணம் கொடுத்தே வாங்கக்கூடாதுன்றாங்க, திருப்பி கேட்கிறான். சிலவங்க கேட்காதவங்க கௌரவமா கேட்கிறவங்க கேட்கிறாங்க. எப்படி தெரியுமா? நான் அதெல்லாம் திருப்பி கேட்டுருவேன், ஆனால் நல்ல இல்லை, அதனால நான் கேட்கலன்றான். இப்படி இப்படி கொஞ்சம் பேர் இருக்கிறான். என்னது, நான் அப்படியெல்லாம் திருப்பி கேட்டுருவேன், ஏன் கேட்காம இருக்கிறேன்? ரசூலா தடுத்திக்கிறேன். இது கேட்டுடலாம், இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன செஞ்சிடலாம், நம்ம கேட்டுடலாம். இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறாங்க. தா தாய்க்கு எனக்கு சில நேரத்தில், என் உமாவுக்கு சில நேரத்தில் ஏசுறன்னு ஆத்திரம் வருது, ஆனால் அல்லாஹ் தஆலா சீன்னு கூட என்ன செய்வானா, சொல்ல வானா அடிக்கிறேன், அதனால தான் சொல்லலேன். இது சீன்றதை விட ஆக மோசம். நினைக்கிட்டா எந்த வசனம், இந்த வார்த்தைகள் அல்லாஹ் தடுத்திக்கிறான், அதனால தான் செய்யலை என்றதை அதை விட பவரான வார்த்தையை சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லி காட்டு. உங்க யார் தெரியுமா, இந்த சனிக்கிழமை மீன் பிடிக்கிற மாதிரி வாயில போட்டு ஞாயிற்றுக்கிழமை பிடிச்சாங்களே அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய விஷயத்துல ஹீலா சதி செஞ்சு அந்த இடத்துக்கு என்ன செய்யறது, போறது. இந்த மாதிரியான விஷயங்களை என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ளணும். ரசூலுல்லாஹ் அதை இந்த இடத்துல என்ன செய்கிறார்கள், சொல்லி காட்டுகிறார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அடுத்த செய்தியை பாருங்கள். சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாவது இலக்கத்தில் வரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது ஆரம்பிச்சு வச்சுட்டு போறேன், இது வந்து அவர் ஆட்சியோடு சம்பந்தப்பட்ட செய்திகள் ஒரு சில விஷயங்கள் வருது. ஒரு ஆரம்பமாக ஒரு செய்தியை நான் சொல்லிக் கொள்கிறேன். சஹீஹுல் புகாரியில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னாவது இலக்கம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உமர் இல்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஅலபா இப்னு அபி மாலிக் அறிவிக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கஸம முரூதம் பைன நிசாஇ மின் நிசாஇல் மதீனா ஃபபகிய மிர்துன் ஜய்யித். அது சில நல்ல அழகான போர்வைகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்துச்சு அவருடைய ஆட்சி காலத்துல. அப்ப அதை என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், மதீனாவுல உள்ள மிக முக்கியமான பெண்கள் இருப்பாங்களே, தியாகம் செஞ்சவங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன செய்றாங்க, அதை பங்கிட்டாரு. கசம முரூத்தம் பைன நிசாஇல் மதீனா ஃபபகிய மிர்துன் ஜய்யித், அழகான ஒரு போர்வை எஞ்சிட்டு, அழகான ஒரு போர்வை எஞ்சிருக்கிறது. ஃபகால லஹு பஅது மன் இன்தஹு, அவர்ல இருந்த சில ஆலோசகர்கள் சொன்னார்கள், யா அமீரல் முஃமினீன், முஃமின்களுடைய தலைவரே, அதி ஹாதா இப்னத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லதி இன்தக், உங்களிடத்தில் மனைவியாக இருக்கக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளுக்கு இதனை கொடுங்கள் அப்படின்னா. எப்படி? உங்களது மனைவியாக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளுக்கு இதை கொடுங்கள் என்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மகளை திருமணம் முடிச்சாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா முடிச்சாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உம்மு குல்சூம் ருக்கையா முடிச்சாங்க. அபுல் ஆஸ் ஜைனப முடிச்சாங்க. இங்க உமர் ரலியல்லாஹு யாரை முடிச்சாங்க? இல்ல, அதாவது உம்மு குல்சூம் ருக்கையாவும் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்திலே மூத்தாயிட்டாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் இருக்கிற நேரத்துல. இங்க என்னன்னு சொன்னால், இப்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகள் அல்ல, ஆனா மகள் என்று ஹதீஸ்ல வருது, பேத்தி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அங்க சம்பந்தப்படுறதுனால ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாக்கு ஜைனப், உம்மு குல்சூம் என்று இரண்டு பெண் மக்கள் இருந்தார்கள். ஜைனப், உம்மு குல்சூம் என்று இரண்டு பெண் மக்கள் என்ன செய்தார்கள்? ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தெரியும் ஆண் மக்கள். பெண் மக்கள் யாரு? உம்மு குல்சூம், ஜைனப். உம்மு குல்சூம், ஜைனப். அதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு சகோதரியும் இருந்தாங்க உம்மு குல்சூம் என்று, மகளும் என்ன செய்தார்கள், இருந்தார்கள் உம்மு குல்சூம் என்று சொல்லி. இந்த உம்மு குல்சூமை உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, எனக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி நசபுக்கும் இடையில், அந்த ரசூலுல்லாஹ் இதுக்கும் இடையில் ஒரு நசப் எனக்கு இருக்க வேண்டும். ஷியாக்களுக்கு மிகவும் விருப்பம் இல்லாத மனவேதனைக்குரிய செய்தி இது. அலி ரலியல்லாஹு மகளை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிச்சு, அதனால் இந்த செய்தி எப்படி பொய் என்று சொல்லி என்ன செய்வாங்க, எடுக்க பார்ப்பாங்க, முடித்திருந்தார்கள். அதனால தான் சொன்னாங்க. அதுல வருது எப்படின்னா, இந்த நான் அடுத்த பகுதியை சொல்லல, யுரீதுன உம்ம குல்சூம் பின்த் அலி. அவங்க எதை சொல்றாங்கன்னா உம்மு குல்சூம் பின்த் அலியை தான் சொல்றாங்க, இப்னத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு கொடுங்கன்னாங்க. ஃபகால உமர், உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், உம்மு சலீத் அஹக், இவர்கள் எல்லோரையும் விட உம்மு சலீத் தான் இந்த போர்வைக்கு மிகவும் தகுதியானவர்கள். உம்மு சலீத், உம்மு சுலைம் அல்ல, உம்மு சலீத், உம்மு சலீத் தான் இந்த உம்மு சலீத், உம்மு சுலைம், உம்மு ஐமன், இப்படி வரக்கூடிய சில மனைவிமார் இருக்கிறாங்க. இது ஒரு தலைப்பு, ஒரு தனி தலைப்பாக பேசப்பட வேண்டிய உம்மஹாத்துல் அன்சார், அன்சார்களுடைய உம்மஹாத்துகள் என்ற லிஸ்ட்ல வரக்கூடியது. உம்மு சலீத் மின் நிசாயில் அன்சார், உம்மு சலீத் மின் நிசாயில் அன்சார், அன்சாரி பெண்கள்ல ஒரு பெண்மணி. மிம்மம் பாயா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பையத்து செய்த பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி. அப்ப உமர் ரலியல்லாஹு சொன்னா அவங்களுக்கு தான் இது தகுதி. ஏன் தகுதி தெரியுமா? கால உமர் ஃபஇன்னஹா கானத் தஸ்ஃபிரு லனல் கிரப யௌம உஹத், உஹது யுத்தத்தில் எங்களுக்கு தண்ணீர் பாத்திரங்களை சுமந்து கொண்டு வந்து தந்த பெண்மணிகளில் ஒருவர் உம்மு சலீத். உம்மு சுலைம் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். உம்மு சலீத்தும் உஹது யுத்தத்தில் இருந்திருக்கிறார். தண்ணீர் பாத்திரங்களை கொண்டு வந்து பெரும் பெரும் அதாவது பீப்பாய்கள் கிரபுகளை கொண்டு வந்து கொண்டு வந்து தந்தவங்க இவங்க. அதனால இவங்க தகுதியான. எதை நினைக்கிறாரு? ஹித்மத்துஹும் லில் இஸ்லாம். அப்ப தஸ்வீர், அதாவது இந்த சுமந்து கொண்டல தஹீத், இந்த அதுக்கான அதாவது அதுகளை அந்த என்ன தோல் பாத்திரங்களை தைச்சவங்க, தஸ்வீர் சொல்லி தைக்கிறது. அதாவது தைத்த பெண்மணிகள்ல இந்த பெண்மணியானது ஒருவர் யாரு? உம்மு சலீத் ஒருவர் அப்படின்னு சொல்லி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். சஹீஹுல் புகாரியில் நாற்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலே உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பார்த்து அன் ரஜுல அன்ன ரஜுல மினல் யஹூதி கால லஹு யா அமீரல் முஃமினீன், ஒரு யூதர் வந்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்றாரு, கால லஹு யா அமீரல் முஃமினீன் அன்ன ரஜுல மினல் யஹூத், யஹூதுகள்ல ஒருவர் சொல்றாரு, யா அமீரல் முஃமினீன், முஃமின்களுடைய அமீர் அவர்களே, ஆயத்துன் ஃபி கிதாபிக்கும் தக்ரஊனஹா லவ் அலைனா மஅஷரல் யஹூதி நஸலத் லத்தகத்னா தாலிகல் யௌமி ஈதா தாலிகல் யௌம ஈதா. உங்கள வந்து ஒரு வசனம், குர்ஆன்ல ஒரு வசனம், அது நீங்க ஓதுறீங்க, அது மட்டும் எங்களுக்கு இறங்கி இருந்தால் அந்த நாளை நாம் ஒரு கொண்டாடும் நாளாக, விழா நாளாக எடுத்திருப்போம். குர்ஆன்ல ஒரு வசனம் உங்களுக்கு இறக்கப்பட்டிருக்கிறது, நீங்க ஓதி வாரீங்க, அது எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அந்த நாளை என்ன செய்திருப்போம், ஒரு விழா விழா கொண்டாடும் நாளாக, ஒரு பண்டிகை நாளாக நாம் என்ன செய்திருப்போம், அதை ஆக்கியிருப்போம். கால ஐயு ஆயா, உமர் இப்னு கத்தாப் தான் கேட்கிற எந்த வசனம் அப்படின்னு கேட்கிறாங்க. கால அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் உங்களுக்கு நான் உங்கள் மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன், எனது நிஅமத்தை உங்களுக்கு பூர்த்தியாக்கி விட்டேன், உங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை நான் பொருந்திக் கொண்டேன், இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன். இந்த வசனம் இந்த வசனம் எதை சொல்லுதுன்னா, இஸ்லாம் பூர்த்தியாக்கப்பட்டுட்டு அல்லாஹ் தாலா அந்த மார்க்கத்தை திருப்தி, அந்த மார்க்கத்தை தான் தனது மார்க்கமாக ஏற்றுக்கொண்டான் என்ற ஒரு அறிவிப்பது. இது மட்டும் எங்களுக்கு இறங்கி இருந்தா நம்ம அந்த நாளை என்ன செய்திருப்போம், கொண்டாடி இருப்போம், வருடா வருட அந்த நாளை நாங்கள் கொண்டாடி இருப்போம். அப்ப அதுக்கு உமர் ரலியல்லாஹு எப்படி பதில் சொல்றாங்கன்னா, நம்ம கொண்டாடல, ஏன் கொண்டாடவில்லை, நாள் தெரியாதனாலேயோ முக்கியத்துவம் தெரியாதனாலோ இல்லை என்பதை விளங்கப்படுத்துகிறவர்கள் எப்படி சொல்றாருன்னா, கால உமர் கது அரஃப்னா தாலிகல் யௌம், எங்களுக்கு அந்த நாள் தெரியும், அந்த வசனம் இறங்கிய நாள் எங்களுக்கு தெரியும். வல் மகான் அல்லதி நஸலத் ஃபீஹி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த இடத்துல அது இறங்கியது என்பது எங்களுக்கு தெரியும். அந்த வசனம் எந்த நாளில் இறங்கியது தெரியும். பொதுவாக எல்லா வசனங்களும் எந்த நாளில் இறங்கியது என்ற ஞாபகம் என்ன செய்யாது, இருக்காது. ஆனா இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நாளில் இறங்கியது என்பது எங்களுக்கு தெரியும், எந்த இடத்தில் இறங்கியது என்பதும் எங்களுக்கு தெரியும். வஹுவ காயிமுன் பி அரஃபா யௌம ஜும்ஆ, எந்த நிலையில் இறங்கியது என்பது எங்களுக்கு தெரியும். வஹுவ காயிம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவிலே ஜும்மா தினத்தன்று நின்று கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த வசனம் இறங்கியது. அப்ப எங்களுக்கு அந்த நாளை பற்றிய டோட்டல் டீடைல்ஸ் தெரியும், அந்த வசனத்தை பற்றிய எல்லா டீடைல்ஸும் தெரியும். எப்ப இறங்கியது? நாள் யௌமுல் ஜும்மா, வெள்ளிக்கிழமை நாள். எப்ப? துல்ஹிஜ்ஜா ஒன்பது, அரஃபா நாள் என்ன செய்யுது? இறங்கியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற பொழுது அது இறங்குகிறது. அப்படின்னா அரஃபாவுடைய இடத்துல என்ன செஞ்சிருக்குது? இறங்கி இருக்குது. இந்த எல்லா டீடைல்ஸும் எங்களுக்கு தெரியும். அப்படின்னு அர்த்தம் என்னன்னா, இருந்தும் நாங்க என்ன செய்யலாத, பெருநாள் தினமாக நாங்கள் எடுக்கவில்லை, கொண்டாடும் தினமாக எடுக்கவில்லை. காரணம், முஸ்லிம்களுக்கு ஈத் வந்து இரண்டு தான், ஈத் வந்து இரண்டே இரண்டு தான். அப்ப இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு செய்தி. இஸ்லாத்துல ஈத் என்று சொல்கின்ற ஒன்று நோன்பு அல்லது அதாவது நோன்பு பெருநாள் அல்லது ஹஜ்ஜி பெருநாள், இதை தவிர வேற எதுவுமே என்னது கிடையாது என்பதை இந்த செய்தி எங்களுக்கு தெளிவாக சொல்லுது. ஆனா அந்த யூதன் வந்து எப்படி கேட்கிறாரு, எங்களுக்கு இறக்கப்பட்டிருந்தா நம்ம அதை என்ன செய்திருப்போம், கொண்டாடி இருப்போம். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய பதில். இந்த செய்தி பிரபல்யமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தப்பட்டு பேசப்படுவது கிடையாது. அதனால் இதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். இந்த செய்தி எங்களுக்கு அதாவது பிதாத்துகள் சம்பந்தமாக விளங்கப்படுத்துற நேரத்தில், கொண்டாடினா என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய சகோதரர்களுக்கு விளங்கப்படுத்துற நேரத்தில் நல்ல உதவக்கூடிய ஒரு செய்தி. காரணம், இது வந்து ஒரு குர்ஆன் வசனத்தை தான் சொல்கிறது, இஸ்லாம் பூர்த்தியாக்கப்பட்டதை சொல்லுது, அது நியாமத் என்பதை சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் மீலாது விழாவுக்கு என்ன ஒரு ஆதாரம் காட்டுவாங்கன்னு சொன்னா, அதாவது வபி ஃபதுலில்லாஹி வபி ரஹ்மத்திஹி ஃபல்யஃப்ரஹு, அல்லாஹ்வுடைய சிறப்பை கொண்டும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டும் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும், கொண்டாடட்டும். முதலாம் மகிழ்ச்சி அடையட்டும் மொழிபெயர்ப்பாங்க, இரண்டாவது கொண்டாடட்டும் அப்படின்னு அதுக்கு தஃசீர் பண்ணி விட்டுருவாங்க. எப்படி அல்லாஹ்வுடைய சிறப்பை கொண்டும் அல்லாஹ்வுடைய நியாமத்தை ரஹ்மத்தை கொண்டும் அவர்கள் சந்தோஷ கொண்டாட, அதாவது மகிழ்ச்சி அடையட்டும், இரண்டாவது கொண்டாடட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன், நபியே உங்களை நாம் உலகத்தாருக்கு ரஹ்மத்தாகவே அன்றி அனுப்பவில்லை. இந்த வசனம் சொல்லுது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு அவர்கள் சந்தோஷப்படட்டும். அந்த வசனம் சொல்லுது உம்மை ரஹ்மத்தாக அன்றி அனுப்பவில்லை. எனவே நபி அவர்கள் ரஹ்மத், அந்த ரஹ்மத்தை நாம் என்ன செய்கிறோம், சந்தோஷப்படுறது எப்படி? நபி அவங்க கிடைச்சாங்கன்ற ரஹ்மத்தை எப்படி சந்தோஷப்படுறது? வெறுமனை பின்பற்றினா மட்டும் போதுமான்னு கேட்பாங்க. எனவே தான் நம்ம அவர் பிறந்த நாள் என்ன செய்கிறோம், கொண்டாடுகிறோம் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவாங்க, வழக்கம் உண்டு. அப்ப என்ன நீங்க நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், எவ்வளவுதான் எங்களுக்கு முழுமையாக அது அருள் என்று நம்ம புரிந்தாலும், இங்க வந்து அது அருள் தானே. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருளை நான் உங்களுக்கு பூர்த்தி செய்து விட்டேன். அப்ப அல்லாஹ் தஆலா இதையும் நிஅமத் என்றான். இப்ப அதே வசனத்தை ஃபிட் பண்ண மாட்டா, வபி ஃபதுலில்லாஹி வபி ரஹ்மத்திஹி ஃபல்யஃப்ரஹு, அல்லாஹ்வுடைய அருளை கொண்டும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டும் அவர்கள் என்ன செய்யட்டும், அல்லாஹ் அதாவது அவர்கள் சந்தோஷப்படட்டும். எனவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்படி விளங்கி இருந்தாங்கன்னா இந்த நாளை என்ன செஞ்சிருக்கணும், கொண்டாடி இருக்கணும். சந்தோஷப்படுறா கொண்டாடுறதானே. ஆனா உமர் ரலியல்லாஹு பதில் என்ன சொல்லுது, எனக்கு எல்லாம் தெரியும், அது பிறந்த நாள் தெரியும், அது எந்த எந்த இடத்துல இறங்கியதுன்னு தெரியும், அது எந்த நாள்ல இறங்கியதுன்னு தெரியும், எந்த நிலையில ரசூலுல்லாஹ் அங்க இருக்கும் பொழுது இறங்கியதுன்னு தெரியும், இருந்தும் நம்ம வந்து என்ன செய்யல, அதை கொண்டாடவில்லை என்ற செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. நபிமார் நபித்தோழர்களும் அதை என்ன செய்யவில்லை, கொண்டாடவில்லை என்ற செய்தியை இதிலே சொல்லி காட்டுகிறார். இந்த வசனம் சூரா மாயிதாவுடைய மூன்றாவது வசனம். அடுத்ததாக சஹீஹுல் புகாரியில் எட்நூத்தி எழுபத்தி எட்டாவது இலக்கம். இந்த செய்தி வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றிலே நம்ம பார்த்தோம். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றிலே சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த அதிகமாக சொல்லப்படாத ஒரு செய்தி தான். ஆனால் ஒரு அழகான செய்தி என்னன்னா, Salim ibn Abdullah ibn Umar, Ibn உமருடைய மகன் சாலிம், இப்னு உமருடைய மகன் சாலிம். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு பேர் ஞாபகப்படுத்தியிருந்தேன். ஒன்று ஹம்சா, அடுத்தது பிலால். ஹம்சா, பிலால், அதே போல சாலிம். இவர்களெல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பிள்ளைகள். அன் இப்னு உமர், அதாவது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் அறிவிக்கிறாரு இப்னு உமர் வழியாக, அன்ன உமர் இப்னு கத்தாப் பைனமா ஹுவ காயிமுன் ஃபில் குத்பத்தி யௌமல் ஜும்ஆ. ஜும்ஆ தினத்தன்று, அதாவது ஒரு மஸ்ஜித் நபவியில் குத்பா நடக்குது. இந்த ஜும்மா தினத்தன்று குத்பா நடக்கிற நேரத்தில் உமர் எல்லாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். ஆட்சியாளர் காலம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலம், உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. இது தஹல ரஜுலுன் மினல் முஹாஜிரீன் அல் அவ்வலீன மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆரம்பமாக ஹிஜ்ரத் செய்த மனிதர்களில் ஒருவர் அதாவது மஸ்ஜித் நபவிக்குள்ள வரார். முஹாஜிரூன் என்று சொல்ல மாட்டாங்க. முஹாஜிரூன் அல் அவ்வலூன் என்ற மக்கத்து குறைஷிகள் ஆரம்பமாக ஹிஜ்ரத் செய்தார்களே, அவர்கள் எல்லாரும் ஆரம்ப கால முஹாஜிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், இந்த காலப்பகுதியில் அதாவது ஜும்மா நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் இப்படி ஒருவர் நுழைகிறாரு. யாரு? இன்னொரு அறிவிப்புல வருது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஜும்மா நடந்து கொண்டிருக்க அப்பதான் உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்றாங்க, பள்ளிக்குள்ள வராங்க. ஃபனாதா உமர் ஐயு சாஅத்தின் ஹாதிஹி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பர்ல உரை நிகழ்த்தி கொண்டிருக்கக்குள்ளே சொல்றாங்க, எந்த நேரத்துல வாரீங்கன்னு கேட்டாங்க. மஸ்ஜித் நபவியில உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க, அவ்வளவு தோழர்கள் இருக்கிறாங்க, பகிரங்கமாக உமர் தான் மிம்பர்ல இருந்து கேட்கறாங்க, ஐயு சாஅத்தின் ஹாதிஹி, இது எந்த நேரம் அப்படின்னு கேட்டாங்க. உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அங்கிருந்து பதில் சொல்றாங்க. பள்ளிக்குள்ள நுழைஞ்சவர், நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முதலாவதா கேட்டாலும் இப்படியா கேட்கறது, நான் எதனால வரத்தானே செய்றேன், ஒரு நாள் தான் நம்ம மிஸ் ஆகிருக்கோம் அப்படின்னு. ஆனா கேட்கறது உமர், பதில் சொல்றது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுமா. எப்படி சொல்றாங்கன்னா, கால இன்னி சுகில்து, கால இன்னி சுகில்து. நான் அதை இன்னொரு விஷயம் இதுல இன்னொரு ஃபிக்ஹ் என்னன்னா, கேட்கின்றவருடைய பண்பாடுகளும் இபாதத்தும் அந்த லெவல்ல இருந்தது. மிம்பர்ல ஏறுற டைம் கிடைச்சா மட்டும் தான் நேரத்தோட வரவங்க வைக்கிறாங்க ரைட்டா? அந்த இதுக்கெல்லாம் சரி, அவருக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு என்ன லேட்டா வரீங்கன்னா மற்ற டைம்ல நீங்க லேட்டா தானே வரீங்க, அதான் பதிலா வரும். ஒருத்தரோட பண்பாடே என்ன செய்யணும். இப்போ உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவரை பொறுத்தவரை தீன்ல இபாதத்துல எல்லாம் முன்மாதிரியானவர், அவர் அதுல எல்லாம் அதாவது முந்தி நிற்கக்கூடியவர். அப்படி இருக்கிற நேரத்தில் கேட்கிற ஐயோ சாத்தின் ஹாதி, என்ன டைம்ல இது வாரீங்க அப்படின்னு ஒண்ணு அவர் பதில் சொல்றார். கால இன்னி சுகில், கொஞ்சம் பிஸி ஆயிட்டு. உஸ்மான் ரலியல்லாஹு சொல்றாங்க என்னது பிஸி ஆயிட்டேன், ஆனா நான் செஞ்சது என்ன தெரியுமா, ஃபலம் அன்கலிப் இலா அஹ்லி ஹத்தா சமிஅத்து தஅதீன். நான் வீட்டுக்கு திரும்புற நேரம் வந்து அதான் கேட்கிற டைம்லாம் வீட்டுக்கு திரும்பினேன், அதான் கேட்கிற நேரம் தான் வீட்டுக்கே நான் திரும்பினேன். திரும்பிய உடனே ஃபலம் அசித் அன் தவல்லது, நான் வுது எடுத்தேன், உடனே வந்துட்டேன், வேற எதுவுமே நான் என்ன செய்யல, நான் செய்யவில்லை. அப்ப அந்த நேரத்தில் உமர் நான் திருப்பி கேட்கறாங்க, வல் உது ஐலன், உது அப்ப குளிக்கலன்னு கேட்டாங்க. மிம்பர்ல இருந்து கேட்கறாங்க, அப்ப குளிப்பும் இல்லையா, ரெண்டாவது மிஸ்டேக், குளிச்சு உது எடுத்துட்டா வந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. சொல்லிட்டு அதுக்கு உஸ்மான் எந்த பதிலும் சொல்லல. அப்ப உமர் நாங்க சொல்றாங்க, வகத் அலிம்த அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஅமுரு பில் குஸ்ல். உங்களுக்கு தெரியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிக்க கட்டளையிடுவார்கள்னு உங்களுக்கு தெரியும். நீங்க லேட் ஆகினது வேற, புது வேற என்ன செஞ்சிட்டீங்க, எடுத்து வந்திருக்கிறீர்கள் அப்படின்னு உமர் ரலியல்லாஹு சொல்றாங்கன்ற செய்தி நம்ம பார்க்கிறோம். இதுல இருந்து பல பலன்கள் பிரயோஜனங்கள் இருக்கு எங்களுக்கு. என்னன்னு சொன்னால், ஒன்று, குளிப்பு என்பது வெள்ளிக்கிழமையில எப்ப குளிச்சாலும் நம்மளோட கடமை நிறைவு என்பது உண்மைதான். ஆனா ஜும்மாவுக்கு வரக்குள்ள குளிக்கிறது அது என்ன செய்யுது? ஏனென்றால் ஜும்மாவுக்கு வரும்பொழுது ஏன் குளித்தல் என்பது எப்ப கடமை ஆயிடுச்சு தெரியுமா? முந்தி வந்து ஜும்மா குத்துபா என்பது கண்ட கண்ட இடத்துல ஜும்மா நடக்காது, விளங்கிட்டா? ஜும்மா என்று அன்றைக்கு நடந்ததுன்னு சொன்னால் ஒரு இடத்துல எல்லாரும் என்ன செய்வாங்க, கூடுவாங்க. எந்த அளவுக்கு அவாலி, அதாவது தூர பிரதேசங்கள்ல உள்ளவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள், ஜும்மாவுக்கு அங்கதான் வருவாங்க. வந்துட்டு அவர்கள் திரும்பி போவார்கள். மிக தூரமான இடங்களுக்கெல்லாம் திரும்பி போவாங்க. ரசூலுல்லாஹ்வோட குத்துபா. இரண்டாவது ஜும்மா நடந்ததே எங்க? இங்கதான், ஜுவாதால, தம்மாம்ல, விளங்கிட்டா? இந்த பகுதியில், அதாவது அசா பகுதியில் தான் ரெண்டாவது ஜும்மா நடந்தது. மற்றபடி ஜும்மாக்கள் என்ன செய்யவில்லை, நடக்கவில்லை. ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம், இப்னு அப்பாஸ் அறிவிப்புல. அப்ப பெரும் மக்கள் எல்லாரும் ஜும்மா குத்துபா எங்க வருவாங்க? இங்கதான் அவர்கள் வருவார்கள். அப்ப ஜும்மாவுக்கு கடமையான அந்த மக்கள் வந்து வார நேரத்துல அவங்க ஊருக்கு போய் திரும்பி வர இயலாது, வீட்டுக்கு போய் திரும்பி வர இயலாது. வேலை செஞ்சுட்டு அப்படி அப்படியே என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அப்படி வார நேரத்தில் அவர்கள்ட்ட இருந்து வியர்வை வாடை என்ன செஞ்சது, நிறைய அடித்தது. மக்கள் பள்ளிக்குள்ள இருப்பாங்க, வியர்வை வாடை என்ன செய்ய நிறைய, ஏன்னா மார்க்கெட்ல இருந்து அப்படியே வரணும். அஞ்சு நேரம் தொழுகிற மாதிரி அல்ல இது, மிச்ச நேரம் நிக்கணும், கொஞ்சம் நேரத்தோட வரணும். அதனால வாடை அடிக்க ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிக்க கட்டளையிட்டாங்க. அது போலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பதற்கு கட்டளையிட்டார்கள். சரி, இப்போ ஒருவர் வந்து சுபவோட குளிச்சிட்டாரு, மார்க்கெட்டுக்கு போறாரு, திருப்பி அதே மாதிரி ஜும்மாவுக்கு வந்தா என்னத்துக்கு கட்டளையிட்டாங்களோ அந்த நோக்கம் என்ன செஞ்சிடும், அதுல வந்து பிழைத்து போவதை நம்ம பார்க்கிறோம். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நம்ம அந்த டைம்ல குளிக்கிற நம்மளுக்கு சரி வரானதுக்காக வேண்டி சுபகோட முடிச்சிருது, விளங்கிட்டா? முடிச்சிட்டு வேர்வையோடு பள்ளிக்கு வர்றது, அதுக்கு மேல அத்தனை வேற பூசிக்கிறது, விளங்கிட்டா? இது பிழை. இது வந்து இப்ப இந்த செய்தியில என்ன சுமார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டதே பிழையாகிரும் இல்லையா? வல் உது ஆயுதன் உதுமா அப்படின்னு கேட்டது பிழையாகிருமே. அவர் சுபகு குளிச்சிக்கலாம், ஒரு எட்டு மணிக்கு குளிச்சிருக்கலாம். அப்ப வல் உது ஆயிலன்னு கேட்கக்கூடாது. அப்ப அவரு இங்க அதுக்கு முந்தி குளிச்சிங்களான்னு தான் கேட்டிருக்கணும், அப்படி கேட்கலையே. அப்ப அதிலிருந்து என்ன விளங்குதுன்னு சொன்னால், நம்ம ஜும்மா நேரத்துக்கு நெருங்குறோமா அந்த நேரத்துல தான் குளிக்க வேண்டும். ஆனால் கடமை என்கின்ற ஒன்று இருக்கு. வெள்ளிக்கிழமை ஜும்மா குளிப்பது கடமை. இப்போ ஒருவருக்கு அந்த வாய்ப்பு இல்லை, அந்த வாய்ப்பு அவருக்கு இல்லை, அவர் வெளியே போயாகணும், அந்த டைம்ல தான் திரும்பி வரணும்னா அவருக்கு என்னது மஅதூர். ஆனால் அது இல்லாதவர்கள் கட்டாயம் என்ன செய்யணும், ஜும்மாவுக்கு நெருக்கமாக அந்த நேரத்தில் தான் என்ன செய்யணும், ஜும்மாவுக்கு பள்ளிக்கு போறோமா அப்பதான் நம்ம குளிச்சுட்டு என்னது ரெடியாகி வரணும் என்பதை இந்த செய்தி சொல்கிறது. உஸ்மான் ரதியல்லாஹு அதுக்கு பதில் சொல்லவும் இல்லை. உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் அதுக்கு பதில் சொன்னதாக என்ன செய்யல, அதுல வரல. இது முதல் அம்சம். இரண்டாவது, ஒரு நல்ல ஒரு பண்பாடு உள்ள நல்ல இபாதத்துள்ள ஒரு முன்மாதிரி மிக்க ஒரு தலைவர் என்ன செய்வாருண்டா, தனக்கு அடுத்ததாக யாரெல்லாம் வர இருக்கிறதாக அவர் நினைக்கிறாரோ அவர்களை வந்து பண்படுத்துவார். அவர்களை என்ன செய்வார், பண்படுத்துவார். அதான் உமர் ரலியல்லாஹு செய்த காரணம். வகத் அலிம்த, எப்படி கேட்கிற உமர், உங்களுக்கு தெரியாதான்னு கேட்கல, உங்களுக்கு தெரியும், உது எடுத்துக்கொண்டு வர குளிச்சுட்டு தான் வரணும் என்பது தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. உஸ்மான் அதாவது எத்தனையோ பேர் பிந்தி வருவாங்க, அவர்கள்ட்ட எல்லாம் அப்படி கேட்கல. ஆனா உஸ்மான் ரலியல்லாஹு கேட்கறாங்க. காரணம் அஷரத்துல் முபஷரா. அப்ப அதனால சில பொழுது நம்மளை சிலர் கண்டிக்கிற நேரத்தில் கோபத்துல மட்டும்தான் கண்டிக்கிறான்னு என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. சில பொழுதுகள்ல எமது எதிர்காலத்தை நினைத்து என்ன செய்யலாம். ஒரு தந்தை மகனை கண்டிக்கிறதுனால எதிர்காலத்தை நினைத்து தான் என்ன செய்வான், கண்டிப்பான். இந்த கண்டிப்பு உமர் ரலியல்லாஹு கடைபிடித்தார்னு புரிஞ்சுக்கணும். மூன்றாவது, எதுக்கு எடக்கு முடக்கா கேட்கிற ஒரு சிஸ்டம் இருக்கு. அப்படி கேட்கல உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உதாரணமாக என்ன இந்த டைம்ல வாரீங்கன்னு அவர் என்ன செய்யறாரு, நான் அப்படி கேட்ட உடனே போனேன், ஒழுவெடுத்தே வந்தேன், உதுவுமான்னு ரெண்டா கேட்டார் பாருங்க. இது எடக்கு முடக்கா கேட்டு நம்ம நம்ம ஸ்டைல வழங்கிடக்கூடாது. இது எதுக்காக கேட்கப்பட்ட கேள்வி தெரியுமா? எடக்கு முடக்காக அல்ல. உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை தவறு விட்டிருக்கிறாங்க, இந்த விஷயத்தை சுட்டி காட்டணும் என்பதும் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய தவறு மக்களால் என்ன செய்யும், மற்றவர்களை விட எப்படி இரண்டாவது அதான் பார்க்கப்பட்டதோ அதே மாதிரி இது என்ன செய்யும், பார்க்கப்படும் என்பதை உணர்ந்திருந்ததனால தான் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை உணர்த்துகிறார்கள். மூன்று. நான்காவது, அன்றைய காலத்தில் முதலாவது அதான் இருக்கவில்லை என்பதற்கு இந்த செய்தி ஒரு பெரிய ஒரு ஆதாரம். என்ன சொல்றாரு, நான் அதான கேட்டிங்க வந்ததுதான், மற்றபடி நான் எதுவுமே செய்யல அப்படின்றாரு. முதலாவதானாக இருந்தால் இரண்டாவதானுக்கு அவர் என்ன செஞ்சிருப்பார், டைமுக்கு வந்து சேர்ந்திருப்பார். அதுவும் இல்லை என்பதை என்ன செய்யுது நமக்கு புரிகிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இது உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இடையிலும் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு இடையிலும் நடந்த ஒரு முக்கியமான சம்பவங்கள்ல உண்டு.